வணக்கம் அன்பு நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை நாம் வந்து மிதுன ராசிக்கு உண்டான பலனை பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன்பு சனி பகவானை பற்றி சில விஷயங்களை நாம் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பலன்கிறது நமக்கு கொஞ்சம் நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அதாவது இருபத்தி ஒம்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சியானது நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தால் இருபத்தி ஒம்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித முறைப்படி இரவு ஒம்பது நாற்பது மணிக்கு ஸ்ரீ சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சி பலனை நான் வந்து திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறத முன்ன பின்ன மாறுபடலாம், நமக்கு பலன்கிறது ஒன்று தான். நவ கிரகங்களில் சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் அதிக நாட்கள் தங்கி பலனை தருபவர். அதாவது இரண்டரை ஆண்டு பலனை தருபவர் சனி பகவான் மட்டுமே. இந்த இரண்டரை ஆண்டு சஞ்சார காலத்தில் ஒரு பலனையும் நேர்கதியில் ஒரு பலனையும் வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கி பலாபலன்களை தீர்மானித்து விட்டு பனிரெண்டு ராசிகளையும் கடக்க சுமார் முப்பது ஆண்டுகள் ஆகிவிடுகிறது அவருக்கு. இதுவரை சனி பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்தவர் இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனராசியில் பயிற்சியாகி அங்கு அமர்ந்திருப்பார். பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சுப பலன்களை வாரி வழங்குவார் என்ற போதிலும் ஆதிபத்திய நிலையை பொறுத்து சுப அசுப பலனை தீர்மானிப்பவராக அவர் இருக்கிறார். நவ கிரகங்களில் மிகவும் பலம் பொருந்திய கிரகம் என்றால் அது சனி பகவான் தான். சிவபெருமான் தவறு செய்வர்களை தண்டிக்கக்கூடிய முழு அதிகாரத்தை யாருக்கு தந்திருக்கிறார் என்றால் அது சனி பகவானுக்குத்தான். அதனால தான் சனி பகவான் என்றாலே எல்லோருக்கும் ஒரு நடுக்கமும் பயங்கலந்த மரியாதையும் ஏற்படும். சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பார். சுபகிரக எனப்படும் குரு சுக்கிரன் செய்யும் நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை சனி பகவானால் செய்துவிட முடியும். எனவேதான் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பார்கள். நம்ம எல்லோருக்கும் அவஸ்தைப்படுற துன்பத்துக்கும் அனுபவிக்கிற இன்பத்துக்கும் உருவம் ஏதுங்கிற நினப்பு இருக்கும். ஆனால் அது அப்படி அல்ல. சகல மனிதர்களுக்கும் இன்ப துன்ப உணர்ச்சிகளை தந்து அவர்களின் கர்ம வினைக்கு ஏற்ப உருவமில்லாமல் ஒளிந்து விளையாடுபவர் சனி பகவான். சொல்லப்போனால் சனி பகவான் என்றாலே துன்பமும் துயரமும் கஷ்டமும் தான் என்று எல்லோரும் எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் துன்பத்தை கொடுத்தாலும் அதற்கு மாற்றாக நன்மையும் செய்வார் என உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு துன்பம் எப்படி இருக்கு என்பதை அறிய முடியாமல் போய்விடும். அதே போல தொடர்ந்து துன்பத்தை அனுபவிப்பவர்களுக்கு இன்பம் எப்படி இருக்கு என்பதே தெரியாமலே போய்விடும். எனவே இன்ப துன்பம் இரண்டுமே சரிசமமாக பகிர்ந்தளிப்பதே விதி நீதியாகும். அதை செம்மையாக செயல்படுத்துபவர் சனி பகவான் தான். ஆயுள் காரகன், விதி நாயகன், நீதியரசர், மந்தன், முடவன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அது சனி பகவானுக்கு அனுதினமும் தவறு செய்வர்களை கண்டாலே பிடிக்காது. யார் யாரெல்லாம் அவருக்கு பிடிக்காது அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மத்தை காக்காதவர்கள், அடுத்தவன் சொத்தை அபகரிப்பவர்கள், தொடர்ந்து படுபாதக செயல் என்னென்னலாம் உண்டோ அதை செய்து கொண்டு இருப்பவர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏமாற்றுபவர்கள், தாய் தந்தையை தவிக்க விடுபவர்கள், இவர்களையெல்லாம் சனி பகவான் கடுமையாக தண்டித்து விடுவார். இவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த நிலையில் சனி பகவான் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வையும் வம்சத்தையும் நிலைகொலச் செய்து விடுவார். அதுவும் லக்கணத்தில் சனி இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அல்லது உங்களுடைய லக்கணத்தையோ ராசியோ எங்கிருந்தாவது மூணாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வை பத்தாம் பார்வையாக அவர் பார்த்து கொண்டிருந்தால் நான் மேலே சொன்ன எந்த தவறையும் செய்து விடாதீர்கள். ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள், அதுதான் அவர்களுக்கு நல்லது. நல் வழியில் நடப்பவர்களையும் தர்மத்தை காப்பவர்களையும் அவர்களுடைய ஜாதகத்தில் எதிர்மறையான இடங்கள் சனி பகவான் இருந்தாலும் எந்த தீங்கு செய்ய மாட்டார். இது ஜோதிட ரீதியாக நூற்றுக்கு நூறு நிதர்சனமான உண்மை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களில் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை நாம் இப்போ பார்க்கலாம். மிதுன ராசிக்கு மிருக மிருகசிரிஷம் மூணு நாலாம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூணாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா புதன் பகவான். மிதுன ராசிக்கு உண்டான மிகப்பெரிய யோகாதிபதி யாருன்னா சனி பகவான் தான். சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப செல்ல பிள்ளையே இந்த மிதுன ராசி நேயர்கள் தான். புத்தி சாதுரியமும் நிர்வாக திறமையும் சாதுரியமாக செயல்படும் ஆற்றலும் எதையும் சாதித்துக் கொள்ளும் சக்தி படைத்த மிதுனராசி நேயர்களே, நீங்கள் பிறரை உற்சாகப்படுத்தி அவர்கள் வெற்றி அடைவதற்கு வழிகாட்டுவதில் வல்லவராக இருப்பீர்கள். உங்களுடைய சிந்தனையும் மேலோங்கியதாகவே இருக்கும். அதாவது உங்களுடைய செயல்கள் அனைத்துமே வெற்றிக்குரியதாகவே இருக்கும். அதாவது தான் பெற்ற இன்பத்தை இவ்வையகமும் பெற வேண்டும் என்ற எண்ணக்கூடியவர்களாகவும் பொது நலனில் நாட்டம் உடையவராக நீங்கள் எப்பொழுதுமே இருப்பீர்கள். எதிலுமே நிரந்தரமான ஈடுபாடு என்பது உங்களிடம் இருக்கவே இருக்காது. உங்களை பற்றி மற்றவர்களால் புரிந்து கொள்ளவும் முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயத்தில் பிடிப்பு ஏற்பட்டு விட்டால் மற்றவர்கள் என்ன சொல்வார்கள்ன்றெல்லாம் கவலைப்பட மாட்டீங்க. அதில் முழுமையாக இறங்கி வெற்றி அடைந்து விடுவீர்கள். உங்களுடைய தன்னம்பிக்கையும் பரிபூரணமான உங்களுடைய சிந்தனையும் உங்களை மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக்கிவிடும். இப்போ நான் சொன்னதெல்லாம் மிதுன ராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். மிதுன ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பயிற்சியில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எங்கே வருகிறார் அப்படின்னா பத்தாம் இடம் என்னும் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ முதல்ல உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கங்க. சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்து வச்சுக்கங்க. அதற்கு தகுந்தாறு போல் இந்த பலன் மாறுபடலாம். அதே மாதிரி நட்பான தசாவதி இப்பொழுது உங்களுக்கு நடைபெற்றாலும் சாதகமான பல பலன் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பாகிஸ்தானத்து அதிபதியே சனி பகவான் தான். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரே சனி பகவான் தான். அவர் இப்போ இந்த பயிற்சிக்கு பிறகு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு தொழிற்ஸ்தானத்துக்கு வருகிறார், ஜீவனஸ்தானத்துக்கு வர்றார். அதுவும் அவர் எங்கே வருகிறார்? குரு பகவானுடைய வீட்டுக்குள்ள வந்து அமர்கிறார். குரு பகவானும் சனி பகவானோட தொடர்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா சரிக்கு சமமான கிரகம். அதாவது சனி பகவானுக்கு சரிக்கு சமமான கிரகம்னா அது குரு பகவான் தான். அவர் வீட்டில் வந்து அமர்ந்து பயிற்சி அடைஞ்சது அமர்றார்.
இதனால என்ன நடக்கும்? கடந்த காலங்களில் உங்களுக்கு எங்கே இருந்தார் சனி பகவான்? இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பாக்கிய சனி யோகத்தை கொடுத்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். இப்போ பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கார். பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், வியாபாரஸ்தானம். உங்களை வந்து ஒரு அடையாளப்படுத்துவார். நீ சுயமாக சுயமாக நில்லு, சொந்த காலில் நில்லு, சுயமாக உருவாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். எதா இருந்தாலும் நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசுக்கு ஒரு ஒரு அதிகப்படியான ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு உண்டு உண்டு பண்ணுவார். எதா இருந்தாலும் நீ பட்டை கலப்பட தம்பி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கடந்த காலங்களில் இந்த தொழில வியாபாரத்தில் இருந்த அந்த தடுமாற்றங்கள், ஒரு ஸ்லோவாக போயிட்டு இருந்த வேலை வியாபாரம்லாம் இப்போ வந்து ஒரு சூடு பிடிக்கக்கூடிய வே வாய்ப்பை சனி பகவான் கொடுப்பார். அது மட்டும் இல்லை, இதுவரை இருந்த தடைகள் இருக்கும், தடைகள்லாம் விலகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். இது வரைக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில நிறைய விஷயங்கள தடை, எதிரிகளோட குறுக்கீடுகள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ அவர்களெல்லாம் இவர் ஒழித்து விடுவார். உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சக போட்டியாளர்களாம் எதிரிகளாக இருக்க பார்த்தீங்களா, அவர்களாம் ஒழித்து உங்களை ஒரு நிலைநிறுத்தி வாழ்க்கைக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். நீங்கள் பட்டையை கலப்பலாம், கண்ணை மூடிட்டு எதில் வேணாலும் கை வைக்கலாம், எல்லாத்துலேயும் வெற்றி வெற்றிங்கிற வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய நல்ல செயல் உங்களுக்கு புகழை தேடி தருவதா இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்ணை மூடிட்டு நான் எந்த சின்ன காரியம் பண்ணாலும் சரி, பெரிய காரியம் பண்ணாலும் சரி, நல்ல காரியங்கள் பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல செயல்கள், புகழை தேடி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே நடக்கும். வழக்கத்தை விட கூடுதலான உங்களுடைய உழைப்பும் எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே நடக்கும். அதனால் நல்ல பலன்கள் நிறைய எக்கச்சக்கமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து தொடர்பான கடந்த காலங்களில் இருந்த பிரச்சனைகள்லாம், சொத்து சம்பந்தமான கோர்ட்டு கேஸுன்னு ஏறி இறங்கி இருந்திருப்பீங்க. வக்கீல் வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி நீங்கள் நொந்து நூலாயிருப்பீங்க. உங்கள் காசை நிறையாவே சாப்பிட்ருப்பார். இப்போ பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் இல்லையா, தொழிலை மட்டும் இல்லை வியாபாரம் இல்லை, பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்க்க தீர்வு ஏற்பட்டு இந்த சொத்துல ஒரு பங்கோ அது மூலமாக ஒரு பண வரவுலாம் அந்த காலகட்டத்தில் நிறையவே நடக்க போது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாக நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. எல்லா விஷயத்திலையும் நீங்கள் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு ஒரு காரியத்தை பண்ணீங்கன்னா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையோ உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் ஒரு சொந்த கடை இல்லாமல் வாடகைக்கு இருந்திருப்பீங்க. வியாபாரமும் ஏதோ ஒரு இடத்துல இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று அலைஞ்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நிலை நிலையான வருமானம், நிலையான வியாபாரம், நிலையான தொழிலுங்கிறத ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். இடமாற்றமும் ஏற்படலாம். சொந்த ஊரில் வேலை பார்க்குறவங்க அடுத்த இடத்துக்கு போய் இடமாற்றம் பண்ணி வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு, வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கு உங்களுடைய கூடுதல் உழைப்பு வேணும். உங்களுக்கு உழைப்புங்கிற உத்வேகத்தை அதிகமாக கொடுப்பார் சார். நீங்கள் வந்து கடினமான ஒரு உழைக்கணும். ஏன்னா பத்தில் சனி வந்தாருன்னா சும்மா இருக்க மாட்டார். இது வரைக்கும் நீங்கள் சோம்பேறித்தனமான சில விஷயங்களில் அப்படியே பட்டு படாமல் இருந்திருப்பீங்க. உங்களை கடின உழைப்பாளியாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை சனி பகவான் உண்டு பண்ணுவார். அதனால் நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிக்கு எங்கே வந்திருக்காருன்னு சொன்னேன், மீனராசிக்கு வந்திருக்கிறார் இல்லையா? மீனராசிக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அங்கிருந்து அவர் பார்க்குறார். மீனராசிக்கு கிட்ட வந்து உட்காந்துருக்கிறார் இல்லையா? அங்கே வந்து உட்காந்துருக்கக்கூடிய சனி பகவான் எங்கெங்கே பார்க்குறாரு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு மூணாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்க்குறான். ஏதாவது ஒரு தொழிலில் ஏதோ வியாபாரத்தில் விரயம் இருந்திருக்கு, அந்த விரயத்தை ஸ்டாண்டர்ட் பண்ணுவார். அந்த விரயத்தெல்லாம் போக்கி லாபகரமான விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார் கண்டிப்பாக. அதான் நெகட்டிவாக இருந்ததெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார். பாசிட்டிவாக இருந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஏதாவது ஓட்டம் நல்லா தான் போயிட்டு இருக்கு வண்டி அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க, அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை உங்களுக்கு காட்டக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு சுகஸ்தானத்தையும் ஏற்படுத்துவார். கடந்த காலம் உடம்பு சம்பந்தமாக சு சுகநலமாக இருந்தவர்களாம் எந்திரிச்சு நடமாடக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். பத்தாம் பார்வையை உங்களோட ராசிக்கு கலத்திர ஸ்தானத்தையும் பார்க்குறா. இதுவரைக்கும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன ராசி உள்ள ஆண்கள் பெண்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா தோசை ஜாதகங்களாக இருக்கிறவங்க, செவ்வாய் தோஷமோ நாகதோஷமோ ஏதாவது பரிகாரம் பண்ணி நொந்து நூலாக இருப்பவங்களா இந்த கலத்திர ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதால கண்டிப்பாக திருமணங்கிறத நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவருடைய பார்வை பலங்கிறது எங்கிருந்து பார்க்குறாருன்னா குரு பகவானோட வீட்டில் இருந்து பார்வையை பதிக்கிறதுனால வழக்கத்தை விட அதிகமான நன்மை தரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நிறைய நடக்கும். அது மட்டும் இல்லை, அதிகமான சுப விரய செலவுகளை சனி பகவான் ஏற்படுத்துவாங்கிறத புரிஞ்சுங்க. வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களில் ஏதாவது வெளிநாடு சம்மந்தமாக விசா அப்ளை பண்ணிட்டு பாஸ்போர்ட் கிடைக்காம தடுமாறிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்மந்தமான வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. எல்லாமே சில லேட்டானாலும் உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. மிதுனராசி நேயர்களே, ஒரு முறை நீங்கள் உங்கள் உடல் பரிசோதனையை பண்ணிக்கிங்க, கொஞ்சம் இசிஜி போட்டு பார்த்துங்க. ஏன்னா உடல் சம்மந்தமான உங்களுக்கு மருத்துவம் அதான் நான் சொல்கிறேன், நெகட்டிவாக இருக்கிற விஷயத்தெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார். நீ நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் அதில் இருக்கக்கூடிய ஓட்ட ஓட்டத்தெல்லாம் காட்டி உங்களை வந்து சரி பண்ண வைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் சரி பகவான் ஏற்படுத்துவாங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் எப்பொழுதுமே வேலை வேலைன்னு இல்லாமல் குடும்பம் குடும்பம்னு இல்லை இல்லாமல் நீங்கள் உங்கள் உடம்பையும் கொஞ்சம் பார்த்துங்க. அது மிதுனராசி உள்ள ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நீங்கள் நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியுங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் நீங்கள் முதல்ல உங்கள் உடல் பரிசோதனை பண்ணிங்க. வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கதிரடிக்கக்கூடிய விவசாய சம்மந்தமாக இருக்கக்கூடிய கதிரடிக்கக்கூடிய இயந்திரங்கள் வாங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் நிறைய விஷயங்கள் தாமதமாக இருந்தாலும் நீங்கள் நினைச்ச நேரத்தில் உங்களுக்கு அதெல்லாம் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். தொழில் வியாபாரம் சம்மந்தமாக இருக்கக்கூடிய பார்ட்னர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்களோட தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பார்ட்னர்கள், பார்ட்னர்ஷிப் விட்டு ஏதாவது தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா அவங்க மூலமாக பல காரியங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் தொழில் வியாபாரம் பார்ட்னர் மட்டும் இல்லை, உங்களுடைய பார்ட்னர், அதாவது ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவு பார்த்தீங்களா, உங்களோட உங்களுடைய மனைவி எது சொன்னாலும் கேட்டுங்க, கணவர் எது சொன்னாலும் கேட்டுங்க, அவங்க எது சொன்னாலும் அனுசரித்து போனீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. கண்ணை மூடிட்டு நீங்கள் வண்டி ஓட்டலாம். அதுக்கு சனி பத்தில் இருக்கக்கூடிய சனி எல்லா விஷயத்தையும் பார்த்துப்பாரு. ஏன்னா உங்களுக்கு நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மிதுன ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதியே சனி பகவானுங்கிறத புரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மிதுன ராசிக்கு இந்த ரெண்டரை வருஷத்தில் எப்படி இருக்க போகுது தொழில் வியாபாரம் எல்லாம் உத்தியோகம்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. புதிய தொழில் தொடங்குறவர்களுக்கு விரிவாக்கம் செய்வதில் ஆகியவற்றில் இருந்த தடைகள் தாமதங்கள்லாம் விலகி எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கண்டிப்பாக சனி ஏற்படுத்துவார். உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கலாம். உங்களுக்கு இடமாற்றம் ஊர் மாற்றம், அதாவது சொந்த ஊரில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னொரு இடத்து ஊருக்கு ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது, வெளியூரில் இருக்கிறவங்க, அதாவது வீடு வேலை பார்க்குற இடத்துக்கும் வீட்டுக்கும் வந்துட்டு போகிறதுக்கு வாரத்துலேயோ இல்லை மாதத்துலேயோ தான் ஒரு முறை வந்துட்டு போயிருப்பாங்க. சொந்த ஊருக்கு சில பேருக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி எப்படி இருக்கானோ அதுக்கு தகுந்த மாதிரி யோக பலனை கண்டிப்பாக கொடுப்பாரு. கூடுதல் பொறுப்புங்கிறது நிறைய உங்களுக்கு வரும் சார். எல்லாருமே உங்களுடைய வேலை பளுங்கிறத எல்லாருமே உங்களை பொறுப்புகளை நம்பி நீ நல்லா பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பொறுப்புகளை உங்களை நம்பி வரக்கூடிய வாய்ப்புலாம் நடக்கும். அது மூலமாக நிறைய ஆதாயங்கள் உண்டுங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய அரசியல் தொடர்புல உள்ளவங்க, பெரிய பெரிய விஐபிகளோட தொடர்புலாம் ஏற்பட்டு அவங்க மூலமாக பல காரியங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புலாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். அது உங்களோட தொழிலும் வியாபாரத்துக்கும் ரொம்ப ஒரு பக்கபலமாக இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வழக்கத்தை விட கூடுதல் நேரம் ஒதுக்கி எக்ஸ்ட்ரா அடுத்தது ஓட்டி பார்க்கக்கூடிய பதி பகுதி நேரம் வேலை போக இன்னும் எக்ஸ்ட்ரா ஓட்டி பார்க்கக்கூடிய சூழ்நிலாம் வேலையில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களும் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் உங்களுடைய பொருளாதாரங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு முன்னேற்றம் காண எடுக்கக்கூடிய முயற்சியில் எல்லாமே அனுகூலமான பணம் நடக்கும். அதான் நீங்கள் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுங்களாம் உங்களுக்கு நிறைய ஆதாயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வருமானம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கத்தை விட உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வருமானம் வழக்கத்தை விட இப்போ பத்துக்கு வந்திருக்காரு இல்லையா, அதை இது வரைக்கும் வந்த வருமானத்தோட ரெண்டு மடங்கு, ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா போட்டால் நாலு ரூபாங்கிற மாதிரி வருமானங்கிறதெல்லாம் எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் செலவுகளும் கட்டுக்கடங்கமாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பிரேக் பண்ணி, அம்மா என்ன கண்ணா பண்ணான்னு காசு வருது, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய மனநிலையை வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணி சிறு சேமிப்புங்கிறத முதலீடு பண்ணுங்கள். கொஞ்சம் இடம் வாங்கி போடுங்க. வரக்கூடிய பணத்தெல்லாம் நகை வாங்குறது, அடுத்தது பார்த்தீங்கன்னா இடம் வாங்குறது போன்றதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது நல்லாவே ஆதாயத்தை கொடுக்கும். பண முதலீடுகள் எதையாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நன்கு ஆலோசித்து அந்த வேலை சம்மந்தமான விஷயத்தில் வியாபாரத்திலேயோ தொழிலையோ அது ஏற்கனவே உள்ள ஆளுங்கள்ட்ட கலந்து ஆலோசித்து அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாட்ட இப்போ எல்லாம் கேட்டுக்கிட்டு எப்பொழுதுமே கொடுக்கல் வாங்கலையும் இந்த இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் காலகட்டத்தில் கவனமாக இருந்துங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாணவ மாணவிக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த மிதுன ராசி உள்ள பள்ளி மாணவ மாணவியாக இருக்கட்டும், இல்லை உயர்கல் கல்லூரி படிப்பை முடிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பார்த்தீங்கன்னா பாடங்களை நன்கு படிப்பது மூலம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான மதிப்பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிகாலையில் எழுந்திரிச்சு படிச்சிங்கன்னா நீங்கள் நினைத்த மதிப்பெண் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லை, போட்டித் தேர்வு, அந்த நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், ஜி இன்ஜினியரிங் சம்மந்தமான நுழைவுத் தேர்வுகளாக இருக்கட்டும், ரொம்ப எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து ஒரு ஆக்டிவாக இருந்து நிறைய படிச்சிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு மூலமாக பல உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கூடுதல் முயற்சி செய்யும் மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறத புரிஞ்சுங்க. மாணவ மாணவிகள்லாம் ஒரு சோம்பேறித்தனத்தை போய்க்கிட்டு செல்ஃபோனு தேட்டரெல்லாம் சுத்து சுற்றுறதெல்லாம் வச்சுட்டு ஓரமாக வச்சுட்டு படிப்பில் முழு கவனம் செலுத்திங்கன்னா தொழில் சம்பந்த தொழிற்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நிறைய வந்து நிறைய உங்களுக்கு நீங்கள் நினைத்த மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, பரிசு பதக்கங்கள் போட்டியில் விளையாட்டு விளையாட்டு போட்டிகள் எல்லாம் நிறைய பெறக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அடுத்து குடும்ப சம்மந்தமாக இருக்கக்கூடிய உறவுகளுக்கு, அதாவது கணவன் மனைவிக்கு, அது குடும்ப தலைவராக இருக்கட்டும் குடும்ப தலைவியாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ளவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய வரக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்கும். அது அவங்களுக்கு நிறைய நீங்கள் செலவிடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சம்பாதிக்கிறது எதுக்கு, செலவு பண்ணுறதாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மனைவி எது கேட்டாலும் வாங்கி கொடுங்க, பிள்ளைகள் எது கேட்டாலும் வாங்கி கொடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான வருமானம் உங்களுக்கு வந்தாலும் சரி, அது நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அந்த நடக்க காலகட்டத்தில் நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய நல்ல நல்ல முயற்சிகள்லாம் பலன் உள்ளதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா அவங்க மூலமாக நிறைய, மனைவி மூலமாக, அவங்க வீட்டார் மூலமாக, அதாவது மாமனார் வீட்டார் மூலமாக நிறைய பேர் விஷயங்கள் வந்து இந்த குடும்ப தலைவர்களுக்கு நிறைய நடக்க போகுது. அதனால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள உறவுகள்லாம் கண்டிப்பாக நிறையவே இருக்கிறது. சின்ன சின்ன சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடெல்லாம் பிரிஞ்சிருந்தவங்களாம் இப்போ எல்லாருமே வந்து பேசக்கூடிய சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான உணவு உறவு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறையவே நடக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களில் பே பேசாதீங்க. அதனால் வந்து சில சங்கடமான சூழ்நிலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் ஒரு பக்கம் உங்களுக்கு சனி பகவான் நல்லது செய்தாலும் ஒரு பக்கம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கிற மாதிரி பிரச்சனையை ஒரு ஊதி பெருசாக்கக்கூடிய சூழ்நிலையும் சனி பகவான் ஏற்படுத்துவாருங்கிறத புரிஞ்சுங்க. ஏன்னா ஒரு ஏழாம் இடங்கிற கலத்தர ஸ்தானத்தையும் அவர் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள உறவுகளையும் கொஞ்சம் பலப்படுத்தக்கூடிய மட்டுமல்ல, அது நீங்கள் சண்டைங்கிற மூலமாக போனீங்கன்னா அது பிரியக்கூடிய சூழ்நிலையும் வந்துடும். அதனால் அந்த அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்து நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனராசினியர்களுக்கு உண்டு. இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வரலாம். தேனி பக்கம் இருக்கக்கூடிய குச்சனூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபடலாம். ஒரு முறையாவது நீங்கள் மயிலாடுதுறை சென்று அங்கே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய மங்கள சனி பகவானை வழிபட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டால் சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு பெருசாக எந்த விதமான சங்கடங்களும் இல்லை, எல்லாம் உங்கள் மன போல தான் நடக்குங்கிறத புரிஞ்சுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உள்ள சனி பெயர்ச்சி காலகட்டங்கள் மிதுன ராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோசியத்துல நல்லதை சொன்னா நம்புவீங்க, கெட்டதை சொன்னா ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவீங்க. இதான் உலகம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நான் வரேன்.